அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுப்பா. தற்பொழுது ஓவரால் செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆன மாணவர்கள், இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகாமல் விட்ட மாணவர்கள், சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் தேவையான தகவல்களை முழுமையாக அந்த பதிவில் நான் பதிவு செய்கிறேன். இப்போது செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிருக்கிற மாணவர்கள் நேற்றிலிருந்து ஒரு வதந்தி வந்து பரவிட்டு இருக்கு நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கிறீங்க, இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்காலிகமானதா சார், திரும்பவும் ஓவரால் ரீ ரிசல்ட்ஸ் வரும்னு சொல்கிறாங்களே, ஏனென்றால் நேற்று வெளியிடப்பட்ட மார்க் லிஸ்ட்டில் நிறைய குளறுபடி இருக்கிறதா சொல்கிறாங்க, நிறைய மாணவர்கள் கேஸ் போட போகிறேன்னு சொல்கிறாங்களே சார், அப்போ எங்களுக்கு இன்னமும் தள்ளி போகுமா, திரும்ப ஓவரால் ரீ ரிசல்ட்ஸ் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நேற்று வெளியிடப்பட்ட மார்க் லிஸ்ட்டில் என்சிசிக்கு கொடுக்க வேண்டிய மார்க்கை என்எஸ்எஸ் காலத்துலேயும், என்எஸ்எஸ்க்கு கொடுக்க வேண்டிய மார்க்கை என்சிசி காலத்துலேயும், ஸ்போர்ட்ஸ் மார்க்கு இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் இருக்க தான் செய்யுது. நீங்கள் பாருங்கள், ஜெயசங்கர் அப்படின்ற நம்ம மாணவர் 64 மார்க் எடுத்திருக்கிறாரு. அவர் பிசிக்கலில் 24 மதிப்பெண் பெற்றிருக்கிறாரு. என்சிசிக்கு கொடுக்க வேண்டிய மார்க் 2 மதிப்பெண் அதை என்எஸ்எஸ் காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தவறுகள் தான் இருக்குது. இது உங்களுக்கு திரும்பவும் லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகாது. இது ஒரு பெரிய இஷ்யூவாக நேற்று வாட்ஸ்அப் குரூப்லலாம் பேசிகிட்டு இருக்கிறதா நம்ம மாணவர்கள் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப பயமாக இருக்கே சார், இவ்வளோ நாட்கள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டோமே, அப்போ திரும்பவும் ஓவரால் ரீ ரிசல்ட்ஸ் வரும்னு சொல்கிறாங்களே, அப்போ ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ பார்டரில் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு வராதோ திரும்ப செலெக்ஷன் லிஸ்ட் வந்தா அப்படின்னு சொல்கிறீங்க. திரும்ப ரீ ரிசல்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது உங்களுக்கு. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் அடுத்த கட்டமாக போலீஸ் வெரிஃபிகேஷன், மெடிக்கல், அடுத்தது உங்களுடைய ட்ரைனிங், அடுத்தது வேலை அப்படின்னு நீங்கள் போயிட போகிறீங்க. சரிங்களா? அப்போது ஓவராலில் செலக்ட் ஆனவங்களை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. எக்ஸாம் ரீ ரிசல்ட்ஸ் அது இதுன்னு எவனா சொன்னானா எதையும் காதில் வாங்கிக்காத. உனக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னவோ அது நடக்க போகுது. நீ ட்ரைனிங் போக போகிற, போலீஸ் ஆகிட்ட அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் சாட்டிஸ்ஃபிகேஷன் ஆகாமல் சப் இன்ஸ்பெக்டருக்கு படிக்கணுமா, அடுத்தது டிஎஸ்பி ஆகணுமா, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்களுடைய முயற்சியை செஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் உயர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நாங்கள் அந்த நேரத்தில் வேண்டிக்கிறோம். அடுத்ததாக போலீஸ் எக்ஸாமில் செலக்ட் ஆகாத ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் மன வருத்தத்தில் இருக்கிறீங்க. நம்மளுக்கே நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க. நம்மளால் முடிஞ்ச ஆறுதலை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இந்த ஒரு மார்க் அரை மார்க்கில் போனவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரே இடத்துல தேங்கி நின்றாதீங்க. போலீஸ் எக்ஸாம் அடுத்த நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாகவே வரப்போகுது. இதோ 2024 போயிடுச்சு, 2025 வரப்போகுது. சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு சார், நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னா, எஸ்ஐக்கு தகுதி உங்களுக்கு இருக்குதா, டிகிரி முடிச்சிருக்கிறீங்களா, எஸ்ஐக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் போலீஸ் ஆகக்கூடாதுன்னு கூட வாழ்க்கை உங்களுக்கு சுவாரஸ்யத்தை ஒழிச்சு வச்சிருக்கலாம்.
உங்களுக்கு அடுத்த ஆச்சரியமாக நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு கூட உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு இருக்கலாம். அதனால் மனசு தளராமல் நீங்கள் படிக்க முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாழவே பிடிக்கல சார், ஒரு அட்டம்ப்ட் இல்லை, ரெண்டு அட்டம்ப்ட் இல்லை, மூணு அட்டம்ப்ட் இல்லை, தொடர்ச்சியாக தோல்வி, தொடர்ச்சியாக ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணட்டும், எல்லா இடத்துலையும் எனக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. இங்கே கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? நீங்கள் போலீஸ் ஆகிட்டீங்கன்னா கஷ்டம் தீந்துரும் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கி எத்தனையோ எஸ்ஐ மன உளைச்சல் இருக்கிறாங்க, எத்தனையோ டிஎஸ்பி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. எஸ்பிக்கு கூட அவங்களுடைய தகுதிக்கு வாழ்வாதாரம், சரிங்களா, அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய அந்த பவர், அந்த பொசிஷன், அதுக்கு தகுந்த ப்ரெஷர் வந்து வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். யாருக்கு ப்ரெஷர் இல்லை? அப்போ எல்லாருக்குமே ப்ரெஷர் இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருமே அதை கடந்து தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்களும் கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லி ஒரே இடத்துல நின்ற முடியாது, இதை கடந்து தான் ஆகணும். சரிங்களா? இந்த நிமிஷத்தை நீங்கள் கடக்கணும் அப்படின்னா ஓவராலில் போயிடுச்சே போயிடுச்சே நின்றுட்டு இல்லாமல் அடுத்த கட்டம் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் ஆக போகிறோம், அடுத்ததான் நம்ம குரூப் 4க்கு படிக்க போகிறோம், அடுத்ததான் நம்ம ஒரு அரசாங்க அதிகாரியாக மாற போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி நகர்ந்தால் மட்டும்தான் இந்த நேரத்தை நீங்கள் கடக்க முடியும். அப்போ அந்த மாதிரி நினச்சி நீங்கள் கடந்துருங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் இது மாதிரி நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் நிறைய பேருக்கு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக மேடைகளில் ஏறி பேசுகிறாங்க. இவரை மாதிரி நம்ம ஆகணும்னு சொல்லி எத்தனையோ பேர் அவங்கள முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் கூட தோல்வி அடைஞ்சு வருத்தப்படுற நீங்கள் கூட நாளைக்கு சப் இன்ஸ்பெக்டர் ஆகி ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போயிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் போய் பேசலாம். அன்றைக்கி நிறைய மாணவர்கள் உங்களை வந்து முன்னுதாரணமாக நினைக்கலாம். எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும், எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தப்பட்டு பேசுகிறீங்க. எவ்வளோ வருத்தப்படணுமோ வருத்தப்பட்டு முடிச்சிருங்க. அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத யோசிக்கணும். சரிங்களா? அதில் தான் உங்களுடைய வெற்றி இருக்குது. மற்றவங்க யார் உங்களை முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடியும், நான் இதோட நிற்க போகிறது இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அப்போ தோல்வி அடைஞ்சவங்க வருத்தப்படாதீங்க, நிச்சயமாக இதை விட பிரகாசமான ஒரு வேலை உங்களுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிங்க. சரிங்களா? அடுத்ததாக சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷனை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்கிற தகவலை உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? 1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள்ன்றதை நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போது 1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உறுதியாக வரப்போகுதுன்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? நோட்டிஃபிகேஷனில் பல மாறுதல்கள் இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா. சரிங்களா? உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் கூட புதுசாக வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதுவுமே ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். அப்போ நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வரப்போகுது. சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை என்ன திட்டத்தை வகுத்து படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அதே திட்டத்தில் ஃபாலோ பண்ணி போயிட்டுருங்க. இன்னும் படிக்க ஆரம்பிக்காதவங்க நல்லா படிங்க. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாக வந்துடுச்சு. போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேட் ரேங்க்லாம் எடுத்து நமக்கு பெருமை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி மாநிலத்தில் முதலிடம் அப்படின்னு சொல்லும்பொழுது எழுத்து தேர்வில் 69ம், சரிங்களா, உடற்தகுதி தேர்வில் 24ம் பெற்று மாநிலத்தில் முதல் மதிப்பெண்ணாக 93 மதிப்பெண் நம்ம மாணவர் தான் பெற்றிருக்கிறார் தமிழ்ச்செல்வன் சொல்லி. சரிங்களா? அப்போ அடுத்தடுத்த கட்டமாக இரண்டாம் மதிப்பெண் மூன்றாம் மதிப்பெண்லாம் பெற்று மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்ச உங்களால் கண்டிப்பாக சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும். அதனால் சப் இன்ஸ்பெக்டருக்கு படிங்க. உங்களுக்கு தேவையான MATERIAL எல்லாம் நம்மளே கொடுக்குறோம். பிஆர்எஸ்க்கு போய் படிக்க முடியுமோ முடியாதோ சார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிஆர்எஸ்லேருந்தும் படித்து பாஸ் பண்ணி சப் இன்ஸ்பெக்டர் ஆனவங்க நம்ம ஸ்டூடெண்ட்டே நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை யாரோ ஒருத்தவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் முடியாதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. பிஆர்எஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான MATERIAL, QUESTION PAPERS எல்லாத்தையும் கொடுக்குறோம். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு பிஆர்எஸ்லேயே போய் டெஸ்ட் போட்டு பாருங்கள். பிஆர்எஸ்லேயே போய் படிங்க, கஷ்டப்படுங்க. கஷ்டப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பராபலன் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் ஆகலாம். நம்மளுடைய போலீஸ் டெஸ்ட் பேட்ச்லேயுமே நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பிசிக்கலில் விட்டுட்டு இப்போ வேலையே கிடைக்காம நிறைய பேர் இருப்பீங்க. நீங்களும் சப் இன்ஸ்பெக்டருக்கு நல்லா படிக்கலாம், உங்களாலேயும் முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்போ போலீஸ் எக்ஸாமில் நான் கம்மியான மார்க்கில் பாஸ் பண்ணியிருக்கிறேன் சார், என்னால் முடியாதுன்னா எல்லாராலையும் முடியும். சரிங்களா? இன்றைக்கி மார்க் எடுத்தவன் எடுக்காதவன் எல்லாருமே சாதிக்க முடியும். எல்லாருமே படிங்க, உங்களால் முடியும் நிச்சயமாக.